ஹாய் யூவர்ஸ், ரொம்பவே டேஸ்டான இந்த கோகனட் மலாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: நல்லா துருவின தேங்காய், ரெண்டு தேங்காயை எடுத்தால் அவுட்டரில் இருக்க மெரூன் கலர் இருக்க போர்ஷனை சீவி எடுத்துக்கோங்க. நமக்கு தேங்காயோட ஒயிட் போர்ஷன் மட்டும்தான் தேவைப்படும். அது சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு கோகனட்டை பவுடரிஷாக எடுத்திருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மில்க் பவுடர் தேவைப்படும். ரெண்டு கப் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு cup milk powder, half cup sugar, பத்து பாதாமை சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒன் டீஸ்பூன் ஏலக்காய் powder, half cup milk, two tablespoon நமக்கு கீ தேவைப்படும். இந்த கோகனட் மலாய் கோகனட்டோட மில்க் பவுடரோட இந்த பாலோட நெய் வாசனையோட சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் அப்படியே கரையும். செய்கிறதும் ஈஸி. ஸோ இந்த மாதிரி ரெண்டு கப் துருவன தேங்காயை போட்டுக்கோங்க. இது கூட எடுத்து வச்ச பால் பவுடரையும் போட்டுக்கோங்க. பால் பவுடர் தேங்காயோடு சேர்த்து நமக்கு இன்னும் நல்ல ஒரு கோவா மாதிரியான நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப சிம்பிள் இது செய்கிறது. டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒன் பிஞ்ச் சால்ட் போட்டுக்கோங்க. இது ஸ்வீட்டை ஹைலைட் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதும் ஹாஃப் கப் மில்கில் ஒரு கால் கப் மில்கை மட்டும் இதில் ஊற்றி நல்லபடி கலந்து விட்டுடுங்க. இப்போ பேன் வச்சு எடுத்து வச்சுருக்க ஹாஃப் கப் சுகரை ஆட் பண்ணிக்கோ. சுகரை லேசாக மட்டும் சூடு பண்ணிக்கோங்க. சுகரை லேசாக இது மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு, ரொம்ப நேரம் ஹீட் பண்ணிடாதீங்க, கேரமல்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஹீட் பண்ணிங்கன்னா போதும். ஹீட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க மீதி உள்ள பாலை அதில் ஊற்றிக்கலாம். இங்கே பால் வந்து முக்கால் கப் எடுத்துக்கோங்க. திக்கான கண்டென்ஸ்ட் மில்க் பாலாக இருந்தால், திக்கான பாலாக இருந்தால் நமக்கு வந்து ஹாஃப் கப் போதும்.
நான் இங்கே முக்கால் கப் பால் தான் ஊற்றி செஞ்சுருக்கேன். பாலை ஊற்றி இது போல் சர்க்கரை கரையிறதுக்காக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது போல் நல்லா கலக்கி விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் மெல்ட் ஆகிற மாதிரி இதில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை களைஞ்சு நெய்யோடு சேர்த்து இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம கலக்கி வச்சுருக்க கோகனட் மில்க் பவுடர் காம்பினேஷனை இதில் நாம் கலந்துக்குவோம். கலந்து நல்லா இது போல் கிளறி விடுங்க. மில்க் பவுடரும் தேங்காயும் கட்டியாக இருந்துட வேண்டாம். அதனால் நல்லா இது போல் ரெண்டு சொல்லிட்டு சொல்லட்டி நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா வேக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஒன் டீஸ்பூன் ஏலக்காய் பொடியை போட்டுக்கோங்க. இப்போ இது போல் பபுள் ஃபார்ம் ஆகி வேக ஆரம்பித்ததும் இன்னொரு ஒன் டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டு இதை கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுடுவோம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நம்ம ஒரு பேனில் பட் தட்டில் பட்டர் பேப்பர் போட்டு அதில் கீழே நெய் தடவி இருக்கேங்க. ரொம்பவே சீக்கிரமாக நம்மளோட கோகனட் மலாய் ரெடி ஆயிரும். பாருங்கள், அடுத்து ஒரு நாலு நிமிஷத்தில் வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது சூடாக இருக்கும். அந்த பட்டர் பேப்பரில் எடுத்து ஊற்றிக்கோங்க. இது சுட சுட நம்மளால் உருட்ட முடியாது. அதனால் ஒரு பத்து நிமிஷம் இப்படி பரப்பி விட்டு ஆற விடுங்க. நல்லா ஆறுனதும் இப்போ மறுபடியும் இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இது இப்படி தான் சாஃப்டாக இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு வாயில் வைக்கலே அப்படி கரையும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்கிறதும் ஈஸி. கையில் நெய் தடவிக்கோங்க. மில்க் பவுட்ரோடது நமக்கு கொஞ்சம் லைட்டாக ஸ்டிக்கியாக இருக்குங்கிறனால இப்படி நெய் தடவிக்கிட்டு கையில் எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக இது போல் உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தியெல்லாம் உருட்ட தேவையில்லைங்க, அதுவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லேசாக அப்படி லைட்டாக உருண்டைகளாக பிடிச்சா போதும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பசையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஒன் ஹவர் கழித்து இதை எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகி இந்த பால்ஸ் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நெய் வாசனை, மில்க் பவுடரோடது, தேங்காயோடதுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கோகனட் மலாய். குயிக்காக செஞ்சிட முடியும். மேலே இது மாதிரி பாதாம் தூவிக்கங்க. நான் ரோஸ் ட்ரை ரோஸ் பெட்டல்ஸ் வச்சுருக்கேன். அதை எடுத்து கையில் உள்ளங்கையில் நல்லா அப்படியே க்ரஷ் பண்ணிக்கோங்க. க்ரஷ் பண்ணி சூடாக இருக்கக்கூடிய அந்த பால்ஸ் மேலே தூவி விட்டுக்கோங்க. ரோஸ் பெட்டல்ஸை க்ரஷ் பண்ணி போட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அந்த ஸ்வீட் எடுத்து சாப்பிடும்போது அந்த ரோஸ் பெட்டல்ஸ் வர்றது நமக்கு அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.